Welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி உன்னோட ஃபோன் கூட நான் வந்து என் அப்பாவுக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து ஃபோனை வந்து வாங்கி கதிரேசனுக்கு வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பாப்பா நீ வந்து உடனே வந்து கிளம்பி வந்து இந்த வீட்டுக்கு வந்து வா, வீட்டுக்கு வந்து உடனே வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வரும்போது வந்து இதெல்லாம் வந்து தூக்கிட்டு வந்துரு, அதெல்லாம் தூக்கிட்டு வந்துரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நீ கேட்ட நகை பணம் எல்லாத்தையும் வந்து கொண்டு எடுத்துகிட்டு வந்துட்டோமா, உனக்கு வந்து என்ன வேணுமோ நீ வந்து எடுத்துக்கோ, எல்லாத்தையுமே நீ வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லுவோம். உடனே இந்த சுடர் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் வந்து ஒன்றும் தேவையில்லப்பா, நான் வந்து என்ன நகைக்கும் பணத்துக்குமா வந்து இது பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அதெல்லாம் வந்து எதுவும் தேவையில்லை, நான் வந்து இப்போ வந்து பண்ண போகிற காரியத்தை மட்டும் நீங்கள் வந்து பொறுத்திருந்து வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க. அப்படி என்ன இவ காரியத்தை வந்து பண்ணிடுவா, என்ன தான் இவ வந்து சாதிச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்குறீங்க. நானும் வந்து அப்படி தாங்க வந்து எதிர்பார்க்குறேன். என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வந்து, மல்லி இந்தா உனக்கு என்ன தேவையோ வந்து எடுத்துக்கோ, எந்தெந்த இந்த மாதிரியான நகையெல்லாம் வந்து நீ வந்து கண்ணில் கூட வந்து கனவுல கூட வந்து நினச்சி வந்து பார்த்துருக்க மாட்டேன். ஸோ அதுக்கு வந்து நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நீ வந்து நீ எடுத்துக்கோ, உனக்கு என்ன தேவையோ அதை வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து அப்படியே வந்து ரூல்ஸை வந்து போடுறாங்க. என்னது நீ மல்லிக்கே வந்து ரூல்ஸ் போடுறியாடி, மல்லி வந்து உன்னை வந்து என்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு வந்து தெரியும் இல்லை, ஆனால் இருந்தாலையும் வந்து உனக்கு வந்து ஓவர் அதுப்பு தான், என்ன தான் வந்து உனக்கு வந்து அதுப்பு இருந்தாலையும் ஆனால் இந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து அதுப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு நடிக்கிறது தான் நடிக்கிற, அதுவும் பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு நீ வந்து எங்களை வந்து இது பண்ணிட்டுருக்கியா, நீ வந்து பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து மற்றவங்களுக்கு வந்து புரியணும்ல, நீ வந்து யார் என்னங்கிறதெல்லாம் வந்து உன்னை வந்து ஓட விடணும், அப்போ தான் வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து எந்த நகையும் பணமும் வந்து எனக்கு வந்து தேவையில்லை, எனக்கு அப்படி தேவைன்னு இருந்தால் கூட என் புருஷன் வந்து எனக்கு வந்து வாங்கி கொடுக்கட்டும், மற்றபடி வந்து சும்மா வந்து அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுத்தாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நான் என்றைக்கும் வந்து யாருடைய பணத்துக்கும் யாருடைய நகைக்கும் வந்து நாங்கள் வந்து ஆசைப்பட்டதே வந்து கிடையாது. ஸோ நீ வந்து என்னடி வந்து எனக்கு வந்து சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, எனக்கெல்லாம் வந்து எந்த பணமும் நகையும் வந்து தேவையில்லை, எனக்கு அப்படி தேவைன்னா என் புருஷன் வந்து வாங்கி கொடுப்பாரு, நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தான் வந்து உங்கள் அப்பா இருப்பார்ல, உங்கள் அப்பான்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து இருக்கார், ஸோ அவர்கிட்ட நீங்கள் வந்து வாங்கி வந்து எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து ஷாக் ஆகிடுச்சு. இந்த யாருக்கு ஷாக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசனுக்குமே வந்து பயங்கரமான ஒரு ஷாக்கு. என்ன மல்லி வந்து இப்படி வந்து சொல்லிட்டா, நம்ம வந்து எதிர்பார்க்காத பதிலாக வந்து சொல்லிட்டாலே அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸாக வந்து இருக்குது. என்ன தான் வந்து ஷாக்கிங், அப்போ உன் பொண்ணு வந்து சொன்னது மட்டும் வந்து எல்லாமே வந்து ஏற்றுக்கக்கூடியதாக வந்து இருக்கா, என்னடா இது கதிரேசா, உனக்கு என்ன ஒரு நியாயம், ஊரா முட்டா இருக்குன்னா ஒரு நியாயமா, இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து நின்றுட்டுருக்காரு. சரி ஓகே, நீங்கள் ஏதோ வந்து பயங்கரமாக வந்து பேசிகிட்டு இருக்கீங்கம்மா, நீங்கள் வந்து பேசுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து சைலண்ட்டாக இருக்கார். அந்த ஷாக்கிங்லேருந்து வந்து வெளியே வராமல். சரி ஓகே, இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுடர் வந்து உன்னை வந்து எப்படி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து விரட்டுறேன் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கோ. இப்போ தான் நான் வந்து வெண்பாக்கு வந்து அம்மா வந்து வந்துட்டேன், இதுக்கப்புறம் வந்து இவ எதுக்கு தேவை, இவளை வந்து நம்ம வந்து கேர்டேக்கர் தானே வந்து சொல்லி சொன்னீங்க, இவளை வந்து வீட்டை விட்டு வந்து அனுப்புங்க, அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டோம், ஒன்றும் தேவையில்ல, அவளுக்கு வந்து என்ன பணம் என்ன தேவையோ அதை வந்து செட்டில்மெண்ட் பண்ணி அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிருங்க. இதுக்கப்புறம் வந்து நானே வந்து விஜயையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு வெண்பாவையும் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் கிட்ட சுடர் வந்து சொல்லி சொல்கிறாங்க. ஓ, அந்த மாதிரி போதா விஷயம், இப்போவே வந்து இவளுக்குள்ளே வந்து வேறுபாடு வந்து வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சுடருக்குள்ளே வந்து வேறுபாடு வந்து வந்துருச்சு போல் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரேசன் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதுவும் வந்து உண்மைதான் கதிரேசா, அவளுக்கு வந்து வேறுபாடு இல்லை, அவளுக்கு வந்து மொத்தமாகவே ஒரு பாடு தான், அவள் ஒரு குறைபாடு அப்படின்னு வேணால் வந்து சொல்லி சொல்லலாமே தவிர மற்றபடி வந்து அவள் வந்து வேறுபாடும் இல்லை, வேறு இல்லாத பாடும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்லிக்கலாம். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு, அப்பாப்பா சரி நான் வந்து உங்ககிட்ட ஒன்று வந்து கேட்குறேன், நீங்கள் வந்து அதுக்கு வந்து கரெக்டாக வந்து பதில் சொல்லி சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கதிரேசனை பார்த்து வந்து கேட்குறாங்க. அப்படி என்ன கேட்பாங்க அப்படின்னு தானே வந்து மல்லி வந்து எல்லாருமே வந்து யோசிச்சுட்ருக்கீங்க. நம்ம மல்லி இருந்துட்டு, அப்பா உங்களுக்கு வந்து சுடர்ன்னு சொல்லிட்டு வந்து யாரையாச்சும் வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும். உடனே வந்து இந்த சுடர் வந்து பார்த்திங்கன்னா ஷாக்காக வந்து பார்க்குறாங்க. உடனே வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க. என்னப்பா என்ன மல்லி, என்ன நீ வந்து எதுக்காக வந்து இப்போ வந்து அவர்கிட்ட வந்து அதை வந்து கேட்டுட்டு இருக்க, உனக்கு வந்து தேவையில்லாத விஷயம் இதெல்லாம் வந்து சும்மா வந்து மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காத. சுடர்ன்னு சொல்லிட்டு வந்து யாரை தெரியும் முன்னந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், சுடர் சுடர்னு சொல்லிட்டு வந்து என்னை வந்து அப்படியே வந்து டென்ஷன் பண்ணிட்டு இருக்கு, என்னை எதுக்காக வந்து இப்படி வந்து டென்ஷன் பண்ணுற, உனக்கு வந்து வேறு வேலை இல்லையா, சுடர் அப்படிங்கிறத வந்து யாருன்னு முதல்ல வந்து கண்டுபிடிங்க அந்த சுடரை அப்படிங்கிற மாதிரி வந்து எவ்வளோ வந்து ஆக்டிங் வந்து பயங்கரமாக வந்து பண்ணிகிட்டு இருக்கா. அடடடடடா, ஓகே ஓகே பண்ணு பண்ணு, இந்த அளவுக்கு வந்து ஆக்டிங் பண்ணால் தான் நீ வந்து அந்த வீட்டில் வந்து சஸ்டைபிள்லாம் வந்து இருக்க முடியும், இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை வந்து தூக்கி வந்து விசாட்டிடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்குள்ளே ஒரு பயம் வருது இல்லை, அந்த பயம் தான் வந்து எனக்குள்ளே வந்து தேவை அப்படிங்கிற மாதிரி வந்து நீ வந்து என்ன விரட்டணும்னு சொல்லிட்டு வந்து முடிவெடுக்கிற, ஆனால் நான் உன்னை வந்து எப்படி வந்து கைக்குள்ளே வந்து போட்டுக்கணும், உன்னை வந்து எப்படியெல்லாம் வந்து நான் வந்து வச்சு பந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு நினச்சிக்கிட்டு வந்து கேட்டுட்ருக்காங்க கதிரேசன் கிட்ட. எனக்கு அப்படி வந்து யாரையும் வந்து தெரியாதேம்மா, நீ வந்து எதுக்காகம்மா திடீர்னு வந்து இந்த மாதிரி வந்து இப்போ ஒரு பேரை சொல்லி வந்து கேட்குற, எனக்கு வந்து சுடர்னு சொல்லிட்டு வந்து யாரையும் வந்து தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் டாக்டர் ஒரு நாள் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து யூஸ் பண்ணார். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து சுடர்னு சொல்லிட்டு வந்து இவங்கள தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒருவேளை வந்து இவ சுடரா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் வந்து வருதுங்க. சரி ஓகே, டவுட் வந்து வந்தால் மட்டும் போதுமா, என்ன நடக்கணும் அந்த இடத்துல? வேலைப்பாடு வந்து நடக்கணும். கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணணும்? எப்படியாச்சும் வந்து கண்டுபிடிக்கணும். யாரை வந்து கண்டுபிடிக்கணும்? அந்த சுடருங்கிறத வந்து யார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி வந்து இவ வந்து உண்மையாகவே வந்து நடிக்கிறாளா, இல்லை உண்மையாகவே வந்து அப்படி தான் இருக்காளா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிச்சா மட்டும்தான் வந்து வேலைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாமே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஏதாச்சும் வந்து கண்டுபிடிச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருக்காங்க. சரி, ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய வந்து கன்சியூம் பண்ணுறது, நிறைய நம்மளுடைய பீப்புள் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா காரம், துவர்ப்பு, புளிப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய வந்து சொல்லுவோம். 5 வகையான சுவைகள் வந்து சொல்லுவோம். ஸோ அதில் ஒன்று தான் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா புளி. இந்த புளி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு டேஸ்ட் வந்து இருக்குங்க. இந்த புளி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 மரம் இருக்குது. 2 மரத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புளி தான் வந்துருக்கு. ஸோ எவ்வளோ வேணுமோ வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவுட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உள்ளே வந்து அந்த ஃப்ளஷ்ஷை மட்டும் வந்து எடுத்து கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்து கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 150 ரூபா வரையும் வந்து பர் கேஜிக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க லோக்கல் கடையில், மளிகை கடையில், அந்த மாதிரி கடையில். அதுவே வந்து ஆன்லைன் சைடு வந்து போனீங்கன்னா ஏகப்பட்ட ரேட் வந்து போடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம கிட்டே வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 100க்குள்ளே தான் வந்து பர் கேஜியே வந்து நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஆர்கானிக்காக நாங்கள் வந்து எந்த மிஷினும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு இல்லை. அதே மாதிரி வந்து எந்த மாதிரியான ஒரு சைடு எஃபெக்ட்டும் வந்து வராது. தானாக வந்து வளரும். அதே மாதிரி தானாக வந்து நாங்கள் வந்து அதை வந்து ஆர்கானிக்காக வந்து மரத்தை பிடிச்சி உலுக்கி அதுலேருந்து வந்த கீழே வந்து விழுறதை வந்து எடுத்து நாங்கள் வந்து அதை வந்து சுத்தியால் வச்சு ஃபுல்லாக வந்து அந்த உள்ளே இருக்கிற சீடை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வந்து சேமிப்பு பண்ணி வந்து வச்சிட்ருக்கோம். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து எங்ககிட்ட வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து தேவைன்னா என்ன என்னுடைய வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கும் வந்து தேவை சீசன் அப்போ வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எங்கே இருந்தாலுமே வந்து சரி, கொரியர் சார்ஜஸ் மட்டும் நீங்கள் வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து 100க்குள்ளே நான் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து முடியுமோ அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வித்தவுட் சீடு வந்து சீடு உள்ளே இருக்கிற ஃப்ளஷ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வந்து கொரியர் வந்து பண்ணி விடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, Tata.